ஓ, தாய் உங்களோட இல்லையே, இதுல உங்களோட பேர் இல்லையே. அப்ப நீங்க இதுக்கு சொந்தம் கொண்டாட வேற இல்லாது.
டேய், என்ற இங்க இங்க பாரு, என்ற காணியை நீ கள்ளத்தனமா நீ ஜேசிபி போட்டு தூணை போட்டுக்கிட்டு இருக்கா நீ. அடே உன்ற அடே நீ பார்க்க விட்டாக்க ரெண்டு பேர் இருக்காங்க தானே, அவங்க என்ன செக்யூரிட்டி கம்பெனி அவங்க? நீ எப்படி என்ற காணிக்குள்ள நீ வந்து அத்து மீறி ஒருத்தனை செக்யூரிட்டியா பார்க்க விடுவா? டேய், என்ற காணிக்குள்ள நான் நிப்பேன். அடே நான் தான் ஓனர், நான் தான் உரிமையாளர், நான் நிப்பேன். நீ அடே உன்ற காணியை நீ வா நேரடியா, உன்ற காணியண்டா நீ நேரடியா வா.
இரண்டு வரைபடத்துல இவருக்கு காணி இருக்கான்னு பார்ப்போம். இவர் பத்து ஏக்கரும் பத்து பேஜ் தான் தண்ணி என்று.
எங்களுக்கு மென்டல் டோர்ச்சர் தாரதும், பொம்பளைகள் வந்து கேட்ட உடனே அதுல அந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் மாதிரி சரங்களை தூக்கி காட்டுறது.
இப்ப இவர்கிட்ட ஒரு வரைபடம், இவர்கிட்ட ஒரு உறுதியும் இருக்கா, சரிதானே? அதை நாங்க எடுப்போம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பக்கம் மாறாது, சரிதானே? நீங்க சொல்ற மாதிரி நம்ப மாட்டோம், சரிதானே? ஆனா
இவங்களையும் இதுக்குள்ள இருக்குன்னு வராங்க, அவங்களையும் இதுக்குள்ள இருக்குன்னு வராங்க.
இதுக்கு எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கணும். அது மட்டும் என்ற உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன், என்ற இந்த உடைமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அது என்ன நடந்தாலும் அதுக்கு எல்லாரும் நீங்க எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நேற்று ஒரு நாள் இல்ல, இந்த இடத்துல எல்லாம் தூண்கள் நட்டப்பட்டிருக்குது, அதுல ஜேசிபி துப்புரவு செய்திருக்குது. ஆஹ் இந்த நாட்டோட சட்டம் ஒழுங்கு எங்க போகுது, எங்களுக்கு இல்லையான்றதை நாங்க கேட்கிறோம்.
tubetamil வணக்கம். ஐந்து தலைமுறைக்கு பதிலாக கூட அதி அதைவிட அதிகமாக இருக்கின்ற ஒரு குடும்பத்தினுடைய காணியை mannar பகுதியில் ஒரு சில குழுவினர் அபகரிப்பதாக எங்களுடைய tubetamil கலையகத்தை நாடி பணிப்பாளரை நாடி வந்தமைக்கு இணங்க இன்று பணிப்பாளரும் அவர் சார்ந்த குழுமங்களும் வந்து அவருடைய பிரச்சனையை நேரில் பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
பிரியதர்ஷினி ரொட்ரிகோ, இது வந்து mannar நடுக்குடா கவ்வையங்குடியிருப்பு என்ற இடத்துல இருக்கிற கமக்காரன் குடியிருப்பு என்று சொல்ற காணி. இந்த காணி இந்த ஊர்ல இருக்கிற இந்த கிறிஸ்தவ தற்குருஸ், இந்த தற்குருசாக்கள் பழைய காலத்து ஆக்கள் என்ற பூட்டனார், அவருக்கு பேர் வந்து மரியானு சந்தியா பீரிஸ் என்று சொல்றவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நூறு ரூபா காசுக்கு விற்கப்பட்ட அந்த காணி. இத அவர்ற காலத்துல அவர் அந்த ஜெனரேஷன்ல இருந்து இப்ப என்ற அம்மம்மா, அவருக்கு ஒரே ஒரு மகள் ரீட்டா பீரிஸ், அதுக்கு பிறகு என்ற அம்மா, நான் என்ற பிள்ளைகள், இப்படி நாலஞ்சு தலைமுறையா இந்த இந்த காணியை நாங்க பார்த்து பராமரிச்சு கண்டு வந்து கொண்டு இருக்கோம். இப்படி இருக்கும் பொழுது திடீரென்று நாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இதுக்குள்ள ரயில்வேட சில சில இதுகளுக்காக ரயில்வே இதுக்குள்ள வந்து இது செய்யறாங்க என்று சொல்லி நாங்க எங்களோட ஃபென்ஸை போடும் பொழுது ஒரு அஞ்சு லட்சம் ரூபா செலவழிச்சு நான் ஒரு முந்நூறு தூண்களை நட்டிருந்தேன். அதையெல்லாம் இந்த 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 செக்யூரிட்டியா இந்த நிக்கிற ஆடுற சொந்தக்காரர், அவருக்கு பேர் வந்து அசோக் தட்குருஸ், ஜாக்கோப் தட்குருஸ், அவரும் அவர் பிள்ளைகள் அந்த குடும்பங்கள் வந்து அந்த முந்நூறு தூணையும் அடிச்சு உடைச்சு சேதாரப்படுத்தி எனக்கு பெரிய ஒரு நட்டத்தை ஏற்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு அது சம்பந்தமா நான் போலீஸ் முறைப்பாடு தலைமன்னார்ல செய்திருந்தேன். அந்த முறைப்பாட்டுக்கு நூறே நூறு தூண்கள், அதாவது இதுல ஒரு ஆள் துள்ளுக்குடியிருப்பு ராஜன் சொல்றாரு, மிச்ச தூண்களை எல்லாம் களவெடுத்துட்டு போயிட்டாரு. நூறு தூண்கள் மட்டும் எனக்கு நான் நான் போட்டிருந்த தூணை விட கேவலமான ஒரு ஸ்ட்ராங் இல்லாத தூண்கள் தரப்பட்டது. அதுக்கு பிறகு இந்த காணி எந்த காணி பிரச்சனையும் இல்லாம இருந்தது. திடீரென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நூறு முகமது முகமது அஜீபத் என்று சொல்ற ஒருத்தர் வந்து ரெண்டு மூணு தூண்களை நட்டாரு. பிறகு அதுக்கு அவருக்கு நான் போலீஸ் முறைப்பாடு போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு இப்ப இந்த முன்னுக்கு ஒரு கம்பெனி எடுத்திருக்கிறாங்க. அதுல இருந்து இப்ப தொடர்ச்சியா இந்த கட்டிடம் இது வந்து முழுக்க முழுக்க அமைச்சர் ரிசார்ட்டுக்கு பின்னால இருக்கிற ஆட்கள் செய்யற வேலை. ஏன்னு சொல்லி சொன்னா அன்றைக்கு ரிசார்ட்ல காணியை பாக்குற அந்த நியூ ஃபரண்ட் சொல்றவரும் சாபித்தன்னு சொல்றவரும் இதுக்குள்ள போலீஸோட ரெண்டு நான் உடனடியா எனக்கு அந்த தகவல் வந்து நான் அதுக்கு உடனடியா வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அமைச்சர் அதை அதை வந்து கேட்ட நேரம் இந்த ஏசியன் வின் பவர் ஏடபிள்யூபி பாருங்க, இந்த தூண்கள்ல அடையாளம் போட்டிருக்காங்க. இந்த Asian wind power Asia wind power company வந்து அமைச்சர் ரிசார்ட்ல தம்பிக்கும் அவருக்கும் சொந்தமானது என்று சொல்லி சொல்றாங்க. இதுல ஒரு அஸ்மி என்ற ஒரு ஆள் வந்து புதுக்குடியிருப்பு அஸ்மி என்று சொல்றவர் உரிமை கோர்றாரு. அவருக்கு பத்து ஏக்கரும் பத்து பட்சம் சொன்னாரு. ஆனா போலீஸ்ல இதுவரை அவர் தன்ற உறுதியை எதையும் காட்டல. ஆனா இப்ப ஒரு பத்து ஏக்கரும் பத்து பட்சம் உள்ள இடத்தை விட நூத்தி ஐம்பது ஏக்கர் கிட்டத்தட்ட அடைச்சிருக்காங்க. இந்த மிச்சம் இருக்கிறதுக்கு யாரும் உரிமையாளி என்று இன்னுமே அது போலீஸுமே அவங்களுக்கு ஃபேவரா இது இந்த இந்த சட்டம் என்னன்னு சொல்றேன்னு தெரியல, அவங்களுக்கு ஆதரவா தான் அவங்களும் இருக்கிறாங்க. என்னண்டு இத்தனை விசேட குற்றத்தடுப்பு பிரிவு இருக்குது, சிஐடி புலனாய்வு பிரிவு இருக்குது, ஏன் எங்களுக்கு இந்த இதுக்கு எங்களை வழக்குக்கு போக சொல்லி சொல்றாங்க. நேற்று இன்றைக்கு ஒருத்தன் பரம்பரை பரம்பரையா நான் ஆண்டுகண்டு இருக்கிற இடத்துக்குள்ள நேற்று இன்றைக்கு ரெண்டு பேர் வந்து தங்களோட உரிமை என்று சொல்லி சொல்லும் பொழுது நாங்க எப்படி அவங்களுக்கு கோர்ட்டுக்கு போகணும்? ஒரு கோர்ட்ஸுக்கு போனா ஒரு வழக்குக்கு எல்லையோ பார்ட்டிஷனோ நாங்க பாக பிரிவினையோ லேண்டோ போடும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு தீர்ப்பு எடுக்கிறதுக்கு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகுது. எங்களோட பணத்தை விரயமாக்குறதும் எங்களுக்கு மென்டல் டோர்ச்சர் தாரதும் பொம்பளைகள் வந்து கேட்ட உடனேக்க அதுல அந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் மாதிரி சரங்களை தூக்கி காட்டுறது, ஏன்னா நாங்க சண்டை பிடிக்க கூடாது, நாங்க எப்படி எங்களோட கைகளை கட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம் சட்டத்துக்கு பயந்து. எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையை பார்க்கணும். இவங்க இப்படி செய்யும் பொழுது எங்களுக்கு தாங்க இயலாத, எங்களை எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கோபம் வருகுது. இதை பாருங்க, மேல பாருங்க, இந்த பனை மரங்கள் நாங்க ஒரு எங்களோட ஊர்ல இருக்கிற அஞ்சாறு பேர் குத்தகைக்கு இந்த லேண்டை எடுத்து பாக்குறது. இந்த பனை மரங்களை எல்லாம் இந்த அடைப்புக்குள்ள இருக்கிற அந்த அடைச்சு ஜேசிபி போட்ட நேரம் எரிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் ஹீரோ நியூஸ்ல கூட பிளாஷ் ஆகி இருந்தது. பரிவசர அந்த என்வாயன்மெண்டல் இயற்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு டிபார்ட்மெண்ட் வந்து இதை பார்த்து இதை ஹீரோ நியூஸுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் போலீசார் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பனை பனைமரங்களுக்கிட்ட சேதாரமாயிருக்கு. ஒரு பனைமரம் வளர்ந்து இப்படி ஆகிறதுக்கு நாற்பது வருஷம் பிடிக்கும். அதுக்கு கீழே நாற்பது அடிக்கு கீழே தண்ணியை வச்சுக்கொள்ளும். அப்ப இப்படியான இயற்கை வளங்களை சுரண்டும் பொழுது, சூறையாடும் பொழுது, அதை போட்டு இப்படி செய்யும் பொழுது இதுக்குரிய ஆக்ஷனே எடுக்கிறாங்க இல்ல. என்ன காரணம்? போலீசாரே இதுக்கு எடுக்கல. நான் எத்தனையோ தடவை அவங்கள்ட்ட கேட்டு களைப்பா போயிட்டு ஏன் இதுக்கு நீங்க உரிய இதை எடுக்க இல்ல, நடவடிக்கை எடுக்க இல்லைன்னு கேட்கும் பொழுது அவங்ககிட்ட இருந்து வர பதில் எங்களுக்கு அது யாரு செய்ததுன்னு தெரியல. கண்ணுக்கு முன்னால ரெண்டு பேர் நிக்கிறாங்க, கண்ணுக்கு முன்னால அடைக்கிறாங்க, கண்ணுக்கு முன்னால இதை போட்டு ஒரு கட்டடம் ஒன்று, தற்காலிக கட்டடம் ஒன்று கட்டியிருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது யாரு செய்தது என்று தெரியல, அவங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க இயலுதில்லைன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? இதுக்கு பின்னணியில யாரு இருக்கிறா? ஏன் இது இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன இவங்க நினைச்சா எதுவும் செய்யக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு பின்னால இருந்து இவங்களை தூண்டுறது யாரு? எங்களோட உரிமையையும் எங்களோட பரம்பரை சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு இவங்க யாரு? இவங்களுக்கு இதுக்குரிய இதுக்கு இதுக்குரிய ஒரு சரியான சட்ட நடவடிக்கை எடுக்காததுக்கு பின்புலத்துல இவங்களுக்கு இருந்து சப்போர்ட் பண்றது யாரு என்று எங்களுக்கு இதுக்குரிய இது தெரிஞ்சாகணும். இன்னும் இவங்க இது மட்டும் இல்ல, இங்கால பக்கமும் இந்த ஒரு ஆள் வந்து செய்ததுக்கு பிறகு இதுக்கு முழு காரணம் இந்த ஊர்ல இருக்கிற இவங்களை மாதிரி பேர் சொல்லக்கூடிய இவருக்கு பேரு கிறிஸ்தோகு ஆஹ் அருள் தத்குருஸ். இவர் கொன்னையங்குடியிருப்புன்ற இடத்துல இருக்கிறாரு. இவர் அங்க இருந்து இங்க வந்து செக்யூரிட்டி போடுறாரு. இவரோட மச்சான் லிண்டன் என்று சொல்லக்கூடியவர் லிண்டன் தத்குருஸ் என்று சுத்தி சுத்தி ஒரே குடும்பம் தான் இதுக்குள்ள. அதே மாதிரி திலீபன் என்று சொல்லக்கூடியவர், அவர் அந்த அசோக் தத்குருஸோட மகன். அவர் அன்றைக்கு சொல்லியிருக்கிறாரு, ஒரு அடி காணி உங்களுக்கு எடுக்கலுமான்னு பாருங்கன்னு சொல்லி. அதால நான் கேட்கிறேன், இன்றைக்கு நேற்று வந்த இவங்களுக்கு என்ற பரம்பரை பூர்வீக நிலத்தை புடுங்கி இவ்வளவு செய்ய ஏழும்னு சொல்லி சொன்னா அந்த த அந்த தமிழ் ஆட்களுக்கு கூட அதுக்குரிய ஒரு ஒரு என்னன்னு சொல்ற ஒரு உணர்வு இல்லாம இருக்கிறாங்கன்னு பார்த்தா அவங்க எங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, உங்களால ஒரு அடியை எடுக்க இயலுமாடி? இதை நாங்க எங்க போய் யார்கிட்ட சொல்றது? இதுக்கு எங்களுக்குரிய தீர்வு என்ன? இதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை நீங்க தான் எங்களுக்கு பெற்று தரணும். மக்களால மட்டும்தான், மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க, மக்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இன்றைக்கு அவங்களுக்கு மட்டும்தான் இதுக்குரிய இதுகளை பார்த்து இந்த விஷயத்த என்ன மாதிரி இது செய்து போலீசார் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எங்களுக்கும் போலீஸோட கதைச்சு கதைச்சு களைப்பு வந்துட்டு எப்ப ஒன் ஒன் நைனுக்கு அடிச்சு சொன்னாலும் ஆஹ் இன்னும் ஒரு ஒன் வீக்குக்கு பிறகு வாங்க. இவங்களே அதுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையான்னு கூட எங்களுக்கு சொல்ல தெரியாம இருக்கு. எங்களுக்கு சண்டை பிடிக்க தெரியாம இல்லை, எங்களுக்கு இல்லாட்டிக்கு எங்களுக்கு இவங்களோட கைகலப்பு பட தெரியாம இல்லை. நாங்க இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்ட விரும்பல முதலாவது. அடுத்தது எங்கட ஊருக்கும் இவங்களோட முஸ்லீம் ஆக்களுக்கும் பிரச்சனை பக்கத்துல இருக்கிறதுனால பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு ஒரு பக்கம் நினைக்கிறோம். இவங்க செய்யற இந்த மாதிரி செயல்களால நாளைக்கு இவங்களும் பாதிக்கப்பட போறாங்கன்றதே தெரியாம இவங்க இன்றைக்கு செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதுல இவங்க அடைச்சு கொடுக்க போறது என்ன திட்டத்துக்குன்னு தெரியாது. நீங்க பாத்திருப்பீங்க அந்த ரோட்ல எங்களோட ஊராக்கள் எதிர்த்தாங்க அந்த கூல்மேன் ப்ராஜெக்ட்டுக்கு. அந்த அது நாத்தம் வரும், நிலத்துல இது இதுகளை பா சூழல் மாசடைவு ஏற்படும், பொல்யூஷனுக்கு தண்ணி பழுதா போகும்னு சொல்லி கூட இவங்க ஆதரிச்சு இந்த ஊர்ல இருக்கிற இந்த கவையங்குடியிருப்பு மக்கள் ஆதரிச்சு அவங்க கட்டி கொடுத்தது. இன்றைக்கு அதால நீங்க ரோட்ல வரும்போதே பாப்பீங்க, சுவாசத்துக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா அதால அந்த பொல்யூஷன். நாளைக்கு இவங்க இப்ப இவங்க செய்ய போற இந்த விஷயம் இவங்களோட பிள்ளை குட்டிகளை எந்த பாதாளத்துக்கு கொண்டு போக போகுதுன்னு தெரியாம செய்து கொண்டு இருக்காங்க. அதுக்குரிய இது அவங்களுக்கு கிடைக்கும் பொழுது அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க. அது அந்த அந்த ஜெனரேஷனுக்கு வந்து சேரும் பொழுது அவங்க பேசுவாங்க, ஏன் இப்படி என்ற ஆக்கள் கவனிக்கலையா, ஏன் இந்த மாதிரி ஒரு வேலையை செய்து செய்துட்டு போயிருக்காங்க. ஆனா எங்களை பொறுத்த மட்டும் எங்களோட உரிமையையும் எங்களோட நிலத்தையும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். இன்றைக்கு அவங்க மே இன்னுமே யாரும் ஒருத்தனும் அவன்கிட்ட டீட் காட்டையில.
எங்களுக்கு எங்கேயும் காட்டேலும், ஜனாதிபதி கூப்பிட்டாலும் காட்டேலும். இது பிரைவேட் லேண்ட். நூறு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நூறு வருஷத்துக்கு மேல் வாங்கப்பட்ட லேண்ட். அதுக்குரிய டாக்குமெண்ட் எங்கள்கிட்ட பக்காவா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்த ரயில்வே வந்திருக்குன்னு சொல்லி இந்த லேண்டுகள் யாருன்னு சொல்லி ஒரு பிளான் ஒன்று எடுத்திருக்காங்க. mannar சர்வே டிபார்ட்மெண்ட் உயிலங்குளத்துல இருக்கு, அதுல இருக்கு. அதுல இந்த லேண்ட் இந்த நூற்றி ஐம்பத்தி நாலாவது பிளாக் அண்ட் இதுல போனீங்கன்னா பாப்பீங்க, இது யாரு இவங்கட வம்சத்துல போட்டிருக்கு. அதாவது என்ற தாத்தா வாங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. அதுக்கு முதல்ல இந்த கிறிஸ்தவ தற்குருசன்னு சொல்றவர பேர்ல அது இருந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா சர்ச்சில் லேண்ட் நோர்த் பக்கம் வடக்கு பக்கம் பேசால கோயில் லேண்ட் இருக்கும், கிழக்கு பக்கம் அதுக்குரிய சரியான பவுண்டரிகளை போட்டு எல்லைகள் வந்திருக்கும். ஆனா எந்த முஸ்லீம் ஆக்களோட பேரும் அதுல வர இல்லை. நாங்க நாங்க அவங்களுக்கு எதிரானவங்க இல்ல, நாங்க அவங்கள நாங்க அபகரிக்க போக இல்லை. இவங்க மட்டும் என்னதுக்கு எங்களோட இதை வந்து இவங்க யாரு, இவங்களுக்கு யார் இந்த ரைட்ஸை கொடுக்கறது?
ஆதாரங்கள் அனைத்தும் அவர்களிடம் இருக்கின்றது. இந்த கருத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த பதிவு வந்து உங்களுடைய கைகளில் நாங்கள் விடுகின்றோம். இதற்கான தீர்வை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். இது குறிப்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு இந்த செய்தி கொண்டு வரப்படுகின்றது. மற்றொரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.